வேண்டாம். ஒரு குடும்பம் யார் என்று உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் திரு ஸ்டாலினுடைய குடும்பம் நாட்டை சுருண்டிக் கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து நாட்டை காப்பாற்ற, தமிழகத்தை காப்பாற்ற அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆதரித்து வெற்றி பெற செய்து தமிழகம் ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு நாடு. தமிழகம் சுதந்திரமாக மக்கள் வாழ வேண்டும். நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை அனைத்தும் அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி தான் கொடுக்க முடியும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அண்ணா திமுக ஆட்சிக்கு வரை பல்வேறு திட்டங்களை கொண்டு நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். ஏழைக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாறுல மாண்பு அம்மாவில் சென்னையிலே உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி சுமார் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு இன்றைய தினம் முழுமடைந்து பல நிறுவனங்கள் அந்த தொழில் தொடங்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்புகளை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பணிகள் முடிகின்ற தருவாயில் பல தொழிற்சாலை இருக்கின்றன. அதையெல்லாம் முழுமை பெறுகிற பொழுது தமிழகத்திலே நேரடியாக அஞ்சு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், மறைமுகமாக அஞ்சு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, எப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க, தொழில் முதலீட்டு ஈர்ப்பதாக சொல்லி வருகிறார்கள். ஆனால் பல முறை நாங்கள் கேட்டுவிட்டோம், நீங்கள் எத்தனை தொழில் தமிழகத்தில் வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க, எவ்வளவு முதலீடு ஈர்த்தீர்கள், வெள்ளை அறிக்கை இதுவரைக்கும் கிடைக்கல. அத்தனையும் வேண்டும் என்று திட்டமிட்டு விளம்பரப்படுத்தி இன்றைக்கு ஆட்சி தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். அண்மையில திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அங்கே வெளிநாடு போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்பதாக சொல்கிறார். எல்லா முதலமைச்சரும் வெளிநாடு போறாங்க, தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிநாடு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். எங்க வெளிநாடு போய் சைக்கிள் ஓட்டிட்டு போற காட்சி தொலைக்காட்சியில் காட்டுறாங்க. இதுவே நாட்டு மக்களுக்கு முக்கியம். இதற்காக ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்து நீங்க வெளிநாடு போய் சைக்கிள் ஓட்டி அந்த காட்சியை இந்த ஏழை மக்கள் பார்க்க வேண்டுமா? இப்படிப்பட்ட அலங்கோல ஆட்சி தேவையா? சிந்திச்சு.
பாருங்க, இன்றைக்கு இவர் உடல்நிலை சரியில்லை. ரைட், திரு ஸ்டாலினுக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாத போயிடுச்சு. உடனே மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டார். அங்க போய் மருத்துவ சிகிச்சை பெற்று வரார். நலமோடு வர வேண்டும் என்று அனைவரும் வாழ்த்தினோம், நாங்களும் வாழ்த்தினோம். ஆனா அங்க போய் ஒரு சீன் போடுறார். ரெண்டு நாள் கழிச்சு அங்க இருக்கிற அதிகாரிகளை அழைச்சு டிஸ்கஸ் பண்ணி உடனுக்குடன் இந்த அரசாங்கம் போடுகிற ஆணையை அதை நிறைவேற்ற வேண்டும். எவ்வளவு டிராமா! பதினெட்டு நாள் போய் வெளிநாட்டுல உல்லாசமா இருந்தீங்களே, அப்ப எப்ப தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பார்க்க தெரியலையா? தமிழ்நாடு மக்களை நீங்கள் பார்க்கவில்லையே. பதினாறு பதினெட்டு நாட்கள் வெளிநாடு போய் தங்கி இருந்தீங்களே, சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தீங்களே, அப்பெல்லாம் அந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, மக்கள் படுகிற துன்பம் தெரியல. ஆனா மருத்துவமனையில போய் ஏதோ ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாடுல பெரும் ஆபத்து வந்த மாதிரியும் உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு அதை தீர்வு காண்கின்ற மாதிரி ஒரு நாடகம் ஆடுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். சிந்திச்சு பாருங்க எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தினாங்க. அம்மா இருக்கின்ற பொழுது பல துறை இன்றைக்கு இருக்குது. ஆனா கல்வித்துறை சிறந்து விளங்க என்பதற்காக கல்விக்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஒரு மாநிலத்தில் கல்வி சிறந்து விளங்கினா அந்த நாடு வளரும், பொருளாதாரம் ஏற்றப்படும், அமைதி கிடைக்கும், வளம் கிடைக்கும், அங்கே சட்ட ஒழுங்கு பேணி காக்க முடியும். அனைத்து வேண்டும் என்றால் கல்வி வேண்டும். அந்த கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது கல்விக்கு, பள்ளி கல்விக்கு, உயர்கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சு இன்றைக்கு அதிகமான பள்ளிகளை திறக்கப்பட்டது. ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி என்று அதிகமாக பள்ளிகளை திறந்து கற்போருடைய எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது. அதே போல உயர்கல்வி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பதினோரு ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அந்த காலகட்டத்தில் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு பதினொன்றுல இருந்து பதினாறு வரை அண்ணா திமுக ஆட்சியில பதினாலுல இருந்து இருபத்தி ஒன்று வரை ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மொத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறோம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி ஒரு மாத காலத்துல ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட கொண்டு வர முடியல. அதற்கென்று திறமை வேண்டும். திறமையான அரசாங்கம், ஒரு பொம்மை முதலமைச்சர் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார். நான் இது விளையாட்டுக்கு சொல்லவில்லை, சிந்தித்து பாருங்கள். ஒரு அரசாங்கம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக விளங்கிய அரசு அண்ணா திமுக அரசாங்கம்.
பாலிடெக்னிக் கல்லூரி இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பத்து ஆண்டுல அதிமுக ஆட்சியிலே திறக்கப்பட்டது. அதே போல நாலு பொறியியல் கல்லூரி, நாலு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், ஏழு சட்ட கல்லூரி அதிமுக ஆட்சியிலே திறக்கப்பட்டு பாலிடெக்னிக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி கல்லூரியில் அதிகமாக திறக்கப்பட்ட விளைவு இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே கல்வி கற்று பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இரண்டாயிரத்தி முப்பதிலே தமிழகம் அடைய வேண்டிய இலக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே உயர்கல்வியை இலக்கு அடைந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாட்டிலே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. நாட்டிலே உயர்கல்வி படிப்பதிலே தமிழ்நாடு முதல் மாநிலம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே அதை சாதித்து காட்டிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது கொரோனா காலம் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு கடுமையான சோதனையான நேரம். அந்த காலகட்டத்தில் மக்கள் துன்பப்படக்கூடாது என்பதற்காக ஏழைகள் வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த சூழ்நிலை என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடன் எல்லா ரேஷன் கடையிலும் ஓராண்டு விலையில்லா அரிசி, விலையில்லா பருப்பு, விலையில்லா எண்ணெய், விலையில்லா சர்க்கரை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, ஏழை குடும்பத்தில் கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள், மாற்றுத் திறனாளிகளுக்கு அவர் வசிக்கின்ற இடத்திற்கு அம்மா உணவகத்தின் மூலமாக, சமூக கூடத்தின் மூலமாக சுட்ட சுட உணவு தயாரித்து நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு உணவளித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆக ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து மக்களுக்கு செய்து மக்களுடைய அன்பை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட ரேஷன் கடையில் ரேஷன் கடையில் மட்டுமல்ல, தடையில்லாம பொருள் கொடுத்தோம். பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாட வந்திருக்காங்க. எல்லா ரேஷன் குடும்பத்தைக்கும் பொங்கல் பொங்கல் பரிசா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். அதிமுக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு பொங்கல் பரிசு கொடுத்தோம். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது தீபா ஒவ்வொரு தீபாவளி பண்டிகை போதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். நம்முடைய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் சகோதரிக்கும் நல்ல சேலைகள் ஒவ்வொரு தீபாவளி ஆண்டும் வழங்கப்படும். ஏற்கனவே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற காலகட்டத்தில் எல்லா குடும்பத்தைக்கும் விலையில்லா சேலை வேஷ்டி வழங்கப்பட்டது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கொண்ட பிறகு சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுக்கல, வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுக்கல, சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல. அப்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் தான் இருக்கிறாரு. நாங்க சட்டமன்றத்திலே கேட்டோம், ஆனால் முறையா பதில் கிடைக்கல. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த அற்புதமான திட்டம், ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வேஷ்டி சேலை முறையாக கிடைக்கவில்லை. நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புல ஒரு பத்து சதவீத அறிவிப்பு கூட இதுவரைக்கும் நிறைவேற்றப்படல. ஆனா எல்லா பொதுக்கூட்டத்திலையும் எல்லா அறிக்கையிலையும் எல்லா ஊடகத்திலையும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைக்கு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய வெளியில சொல்லிட்டு இருக்கிறார். நிறைவேற்றிருக்காங்களா? நீட்டை ரத்து செய்ய சொல்றாங்கல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் ரத்து ரத்து பண்ணாங்களா? அதே போல நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் கல்வி கற்பதற்காக வங்கியில் வாங்கிய கடன் ரத்து ரத்து பண்ணாங்களா? நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி இருபதாயிரம் உயர்த்தினாங்க உயர்த்தினாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? பெட்ரோல் டீசல் குறைக்கிறாங்க, குறைச்சாங்களா? இப்படி பல திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றது. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து மக்களை மறந்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஈடி ரைடு எப்பொழுது பார்த்தாலும் திமுக கட்சியை சேர்ந்தவர்களும் தூக்கம் தொலைந்து விட்டது. அந்த அளவு கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ ஈடி யார் எந்த அமைச்சர் கதவை தட்டுன்னு தெரியல, எல்லா அமைச்சரும் பயந்து போய் இருக்கிறாங்க. சில அமைச்சர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கிறாங்க நீதிமன்றத்துல. இதே ஸ்டாலின் செஞ்சுட்டு பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு போது நான் முதலமைச்சர் இருந்த போது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி திமுக தலைவருடைய அவருடைய உத்தரவு பேரில் என் மீது வழக்கு போட்டாங்க. நெடுஞ்சாலை துறையில ஊழல் நடைபெற்றது வழக்கு போட்டாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு வந்தது. வழக்கு போட்டவரே வாபஸ் சொல்றேன்னு சொன்னாங்க. இல்ல நான் வழக்கு நடத்துன்னு சொன்னேன். அப்போ நீதியரசு சொன்னார், வழக்கு போட்டவங்களே நீ வாபஸ் வாங்க, ஏன் நீங்க நடத்துன்னு சொன்னாங்க கேட்டாரு. சொன்னேன், சட்டமன்றத்தில் பேசி பதிவு செஞ்சுட்டாங்க. வெளியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையிலே ஊழல் செய்துவிட்டார் என்று மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள். அதை நான் நிரூபிக்க வேண்டும், இல்லை என்று நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னேன். நடத்துறேன், நிரபராதி என்று உங்கள் வந்து நிற்கிறேன். நிரபராதி நீதிமன்றத்திலே போட்ட வழக்கை எதிர்கொண்டு அதை வென்று நீதியரசரை தீர்ப்பு பெற்று உங்கள் முன்வார். கோபம் போய் சொல்லுங்க, எப்ப பார்த்தாலும் வாய்தா வாங்கிட்டே இருக்கிறாங்க திமுக காரங்க. இன்னைக்கு இடி ரைடு, நாங்கெல்லாம் பயப்பட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஏன் பூட்டி வச்சுக்கிறீங்க? ஏன் ரூமை பூட்டு போடுறீங்க? உங்களுக்கு தான் மடியில இடம் இல்லை, வழியில பயம் இல்லை, நீங்க சிறப்பான ஆட்சி, தூய்மையான ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள்லாம் ஏன் ரூமை பூட்டி வச்சுட்டு போறீங்க? திறந்து விடுங்க, பார்த்துட்டு போட்டோம். இருந்தா நீங்க தான் உத்தமராச்சே.
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பயப்படுறீங்க இடி கண்டா? இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் விஸ்வரூபம் எடுத்திருக்குது. இன்னைக்கு இடி அதுல ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டு பத்திரிகையில செய்தி வெளிவந்திருக்குது. முறைகேடு நடந்ததாக நாற்பதாயிரம் கோடி. சிந்திச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் ஊழல் செய்தது என்பதை சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா இந்த சொத்து வரி உயர்த்த மாட்டோம் என்று சொன்னாங்க. இன்றைக்கு இது மாநகராட்சி, இந்த மாநகராட்சியில கடைக்கு நூற்றி எண்பது சதவீதம் வரி, ஆயிரம் ரூபாய் கடை வரினா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடை வரி போடணும். அண்ணா திமுக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் வரி கட்டினா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி கட்டணும் கடைக்காரர், கடை வைத்திருக்கிறவர். அதே போல வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி அண்ணா திமுக ஆட்சியில் என்றால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இரண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்ட வேண்டும். அதே போல குடிநீர் வரி உயர்த்தப்பட்டது. போதாது குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். குப்பை கூட விட்டு வைக்கல. அது மட்டும் இல்லாம மின்கட்டண உயர்வு இன்றைக்கு முதல் கட்டமாக மூன்று ஆண்டுக்கு முந்தி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, ஆண்டுக்கு அஞ்சு அஞ்சு சதவீதம் உயர்வு. இப்போ மூணு ஆண்டு கழிச்சு மின் கட்டண உயர்வு அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. ஆனா பீக்க வரல, இன்றைக்கு கடைக்கு பீக்க வரல, அதுக்கு ஒரு ரேட் போட்டு வசூல் பண்றாங்க. தொழிற்சாலைக்கு மின் கட்டண உயர்வு. இப்படி மக்களை வாட்டி வதிச்சு வரி மேல் வரி போட்டு மக்களை துன்பு துன்புறுத்துகிற அரசாங்கம் தொடர வேண்டுமா சொல்லுங்க? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த மாநகராட்சியில வீட்டு பிளான் அப்ரூவ் பண்றாங்க. அண்ணா திமுக ஆட்சியில முப்பத்தி ஏழாயிரத்தி எட்டு ரூபாய் கட்டினா போதும் பிளானுக்கு. இன்றைக்கு திமுக ஆட்சியில ஆயிரம் சதுர சதுர அடிக்கு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கட்டணும். ஆக முப்பத்தி ஏழாயிரங்க எண்பத்தி எட்டாயிரம் எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நான் வீட்டு பிளானுக்கு சென்னை இந்த நம்முடைய வேலூர் மாநகராட்சியில வீடு கட்ட வேணும்னா பிளான், கடை கட்ட வேணும்னா பிளான் அதை அப்ரூவ் பண்ணணும்னா நீங்க எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கட்டி தான் அப்ரூவ் வாங்கணும். அண்ணா திமுக ஆட்சியில வெறும் முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தொடரும். லேப்டாப் தொடரும், தாலிக்கு தங்கம் தொடரும், அம்மா இருசக்கர வாகனம் தொடரும், அம்மா மினி கிளினிக் இரண்டாயிரத்துக்கு நாலாயிரம் திறக்கப்படும். எதெல்லாம் மக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற திட்டத்தை திமுக முடக்கியதோ அத்தனையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து தொடரும்.
அதே போல வேலூர் மைய பகுதியில நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடியில அரசு பல்நோக்கு பெட்லேண்ட் மருத்துவமனை கட்டுவதற்கு அதிமுக ஆட்சியில நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அது தொடர்ந்து இருந்தது. திமுக ஆட்சி கொண்டு வந்த அறகுறையாக திறக்கப்பட்டு அதற்கு தேவையான மருத்துவ கருவி எல்லாம் இல்லை, போதிய டாக்டர் இல்ல, போதிய செவிலியர் இல்ல, மருத்துவ பணியாளர்லாம் இல்லை. இன்றைக்கு மக்களுக்கு போதிய மருத்துவ சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு மக்களுக்கு முறையான சிகிச்சை அளிப்பதற்கு தான் இந்த மருத்துவமனையை இந்த பகுதி மக்களுக்கு அளித்தோம். அதை கூட முறையாக செயல்படுத்தாத அரசாங்கம் விடியா திமுக அரசு. அது மட்டுமல்ல, இந்த வேலூர் வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் தோல் தொழில் அதிகமா இருக்குது. இந்த பகுதியில அது மட்டும் நகராட்சி, மாநகராட்சி, இன்றைக்கு வேலூர், காட்பாடி, வாணியம்பாடி, அப்புறம் ஆம்பூர், இதெல்லாம் இருக்கிற இருக்கிற கழிவு நீர் அங்க இருக்கின்ற பாலாற்றுல போய் கலப்பதாக எங்கே செய்திகள் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு இந்த மாசுபட்ட நீர் இந்த எங்கெங்கெல்லாம் வெளியேறுகிறதோ அங்க ஒரு பேபி கிணறு அமைக்கப்பட்டு செம்பு கட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆற்றில் விடப்படும். இந்த திட்டம் அற்புதமான திட்டம். இதை எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இன்னைக்கு பாலாற்றில் இருக்கின்ற நீர் மாசுபடையாமல் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் தொழில் முடங்காமல் பார்க்க வேண்டும். ஆக தொழில் ஒரு பக்கம் சிறக்க வேண்டும், நதிநீர் மாசுபடாமல் பார்க்க வேண்டும். குடியிருக்கின்ற நதிநீரை பயன்படுத்துகின்றோம், விவசாயத்துக்கு பயன்படுத்துகின்றோம். ஆக நீர் சுத்தமாக இருப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொது சுத்திகரிப்பு நிலையத்தை ஏற்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும். இதே போலதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு நடந்தாய் வாழி காவிரி திட்டம், நான் முதலமைச்சர் பொழுது அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது பாரத பிரதமரை சந்தித்து காவிரி மேட்டூர் டேம் அங்கே திறக்கப்பட்ட நீர் கடல்ல கலக்கின்ற வரை அந்த கரை இரண்டு கரை ஓரமாக இருக்கின்ற மாசுபட்ட நீர் நகரத்திலிருந்து வெளியிடுகின்ற மாசுபட்ட நீர் காவிரி ஆற்றிலே கலந்து மாசுபடுகிறது. அதே போல பவானி சாகரிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர், அதே போல நொய்யல், அதே போல இன்னொரு ஆறு பேர் வர மாட்டேங்குது. ஆக நான்கு ஆறுகள் வந்து காவிரி ஆற்றில் நடக்குது. ஆக இந்த அமராவதி அமராவதி அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர் இப்படி நாலு முனையிலையும் காவிரி ஆற்றில் வந்து திறக்க சங்கமமாகிறது. இந்த நான்கு ஆற்றுகளிலும் அங்கே இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியிடுகின்ற அசுத்த நீர் கலந்து நீர் மாசுபடுகிறது. அதை சுத்தகரிக்க வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் பாரத பிரதமரை சந்தித்து நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை நடக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கு டிபிஆர் விரிவான திட்டறிக்கை தயார் பண்ணி பிரதமருக்கு கொடுத்தேன்.
மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசினேன். இந்த மந்திரி எல்லாம் கிண்டல் அடிச்சாங்க. நாங்களும் மத்தியில கூட்டணியில் இருந்து, திமுக மத்தியில கூட்டணி இருந்தது, இப்படி நிறைய திட்டத்தை நாங்க கொடுப்போம், ஆனா மத்தியில நிதி ஒதுக்க மாட்டாங்க, திட்டம் வராதுன்னு சொன்னாங்க. நான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். இந்த ஆண்டு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து மத்திய அரசு ஒத்துக்கொண்டு பதினோராயிரத்தி அறுநூறு கோடி இந்த நதியை சுத்தம் செய்வதற்கு, மாசுபட்ட நீர் சுத்தமடைய பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கப்பட்டு முதற்கட்டமாக ஆயிரம் கோடியில இந்த பணி துவங்கப்படும் என்று இன்றைய அரசாங்கம், இந்த விடியா திமுக அரசு சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறது. அதே போல இந்த காட்பாடி, அதே போல வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த நகரப்பகுதியிலிருந்து வெளியேறுகின்ற அந்த மாசுபட்ட நீர் பாலாற்றை கலப்பதை தடுத்து நிறுத்தி அதற்கு சுத்திகரித்து பாலாற்றில் விடப்படும். நதி நீர் சுத்தமாக இருக்கும். அதே போல வேலூர் மருத்துவமனையிலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீர் சித்தலிபுரம் ஏரியில கலப்பதால அந்த நிலத்தடி நீர் மாசுபட்டு அங்க இருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்படுவதா சொல்றாங்க. பொதுமக்கள் குடிநீர் வசதி குடிநீர் பாதிக்கப்படுவதா சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் ஒரு சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து அங்கே மருத்துவமனையிலிருந்து வெளியேறின அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து வெளியேறுகின்ற அந்த அசுத்த நீரை சுத்தப்படுத்தி ஏரியில் விடப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அதேபோல இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்த பகுதி எனக்கு வேண்டுமென திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தால அந்த சிறுபான்மை மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்படாது என்ற ஒரு தவறான செய்தியை திராவிட முன்னேற்ற கழக தலைமை கூட்டணி கட்சியெல்லாம் பரப்பி வருகிறது. அது உண்மைக்கு புறம்பானது. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைப்பது, வாக்குகள் சிதறாமல் ஒன்றாக சேர்ந்து எதிரிகளை வீழ்ப்பதற்காக கூட்டணி அமைக்கிறோம். கொள்கை என்பது நிரந்தரமானது. கொள்கை வேற, கூட்டணி வேற. கூட்டணி என்பது அவ்வப்போது ஏற்படுவது, கொள்கை என்பது நிரந்தரமானது. ஆகவே சிறுபான்மை மக்களை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆண்ட கட்சி. அந்த முப்பத்தி ஓரு ஆண்டு காலத்துல சிறுபான்மை மக்கள் பாதிக்கல. ஜாதி சண்டை கிடையாது, மத சண்டை கிடையாது. ஒரு அமைதி பூங்காவாக திகழ்ந்த காலம் அண்ணா திமுக ஆட்சி காலம். அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி காலத்துல இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவை தமிழகத்துடைய முதலமைச்சர் இருக்கின்ற போது இஸ்லாமிய பெருமக்களுடைய கோரிக்கையை ஏற்று புனித ரம்லான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க சுமார் ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நாகை தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு தேவைப்படும் அளவுக்கு சந்தனம் கூட சந்தன கட்டைகள் விலையில்லாமல் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மத்திய அரசு தொடர்ந்து ஆறு கோடி ரூபாய் மானியம் கொடுத்து வந்தது. அது திடீரென்று நிறுத்தப்பட்டு விட்டது. உடனே இஸ்லாமிய பெருமக்கள் என்னை தொடர்பு கொண்டு அந்த மானியம் தொடர்ந்து மாநில அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள தொடர்ந்து ஆறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த நிதி போதாது, கூடுதலான நிதி வேண்டும் என்று இஸ்லாமிய பெருமக்கள் கேட்டுக்கொண்டது. அந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள பன்னிரண்டு கோடி ஆண்டுக்கு ஒரு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு கொடுக்கப்பட்டது. ஹஜ் பயணிகள் சென்னையில் தங்கி செல்ல வசதியாக ஹஜ் இல்ல வேண்டும் என்று கேட்டாங்க. அதுக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த அரசு அண்ணா திமுக அரசு. ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்பூதியம் வழங்கும் திட்டத்தை துவங்கியது அண்ணா திமுக அரசு. உலமாக்கள் மற்றும் மௌலினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி அறுநூறு உயர்த்த வேண்டும் என்று கேட்டால் உயர்த்தப்பட்டது. ஓய்வூதியம் எழுநூத்தி ஐம்பதாக இருந்ததை மூவாயிரமாக உயர்த்தி வழங்கியது அண்ணா திமுக அரசு. உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வேண்டும் என்று கேட்டாங்க. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் ஒவ்வொரு வாகனத்திற்கும் கொடுக்கப்பட்டது. வக்ஃப் ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல் தர்காக்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிதி வழங்கிய அரசு அண்ணா திமுக அரசு. இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வழங்கப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல் பெரும் வெள்ளம் பெரும் மழை வெள்ளத்தால் பாதிப்படைந்த நாகூர் தர்காவின் குளக்கரை சேதமடைந்தது. நானே நேரடியாக போய் அந்த குளக்கரையை பார்வையிட்டு அதை சீர் செய்வதற்கு நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சரி செய்த அரசு அண்ணா திமுக அரசு. சிறுபான்மை பொருளாதார மேம்பாடு கழகம் அமைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் இன்றைக்கு மறைந்த Bharat Ratna doctor A P J Abdul Kalam அவருடைய பெயரில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து அண்ணா திமுக ஆட்சி. இரண்டாயிரத்தி பதினேழு திண்டுக்கல்லில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியிலே. கண்ணியமிக்க கையிலே இல்லை காயிதே மில்லத் அவர்களுக்கு சென்னையில மணிமண்டபம் அமைப்பு அண்ணா திமுக. இவ்வளவோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சிறுபான்மை மக்களை இஸ்லாமிய பெருமக்களுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி, யாருக்கும் அடிமையாக இருக்கிற கட்சி அல்ல. ஆக முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் எங்களுடைய ஆட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் நலமோடு வளமோடு செல்வத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய நோக்கம், எங்களுடைய அரசுடைய நோக்கம். ஆகவே நாங்கள் ஓட்டுக்காக போய் இதை கேட்கவில்லை. வேண்டுமென திட்டமிட்ட அவதூறு பிரச்சாரத்தை எதிர்கட்சி சேர்ந்தவர்கள் பரப்பி வருகிறார். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக இதை தெரிவிக்கின்றோம். ஆகவே அண்ணா திமுக சிறுபான்மை அறமாக அரணாக பாதுகாக்கும், கண்ணை இமை போல பாதுகாக்கின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இருப்பது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.
இன்று உலக புகைப்பட தினம். இன்று உலக புகைப்பட தினம், வேர்ல்டு போட்டோகிராபி டே. புகைப்படம் என்பது படமல்ல, அது ஒரு கலை. நம் வாழ்க்கையில் ஒன்றிணைந்து புகைப்பட புகைப்படம் சுகம், துக்கம், மாநாடு, பொதுக்கூட்டம், ஏன் போராட்டம் என்றால் கூட புகைப்படம் என்பதை தவிர்க்க இயலாத ஒரு அம்சம். இந்த நேரத்தில் உலக புகை புகைப்பட தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்து முகமாக நாம் அனைவரும் செல்போனில் புகைப்படம் எடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.